AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அல்வாக்கு ஜோதிடர் KomalaGandhi. இன்னைக்கு நம்ம பேச போற பதிவு எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளையார பத்தி பேச போறோம். பிள்ளையார பத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளையாருக்கு எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்ல போறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்ச உடனே நம்ம பண்ற பெரிய தப்பை பத்தி தான் நான் இப்ப பேச போறேன். பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, அன்னைக்கோ இல்ல ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ அந்த பிள்ளையார் சிலைங்களை வந்து என்ன பண்றோம், எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஒரு கோயில்ல இல்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு வந்து நேர்ந்துடுறோம். சோ நீங்க அவ்வளோ வேண்டி வேண்டி கும்பிட்டு அந்த பிள்ளையாரை தூக்கிட்டு போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுறீங்க. வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் அதை வந்து தெரியாம மெரிச்சிட்டு போறது, இல்ல இந்த நாய் இல்ல பூனை போயிட்டு அது மேல வந்து யூரின் போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதை தெய்வத்தை அவமதிக்கிறதுக்கு சமம். நம்ம வே அதாவது நம்ம ஒரு மந்திரம் சொல்லி வேண்டி ஆர்த்தி காமிச்சு ஒரு வேண்ட ஒரு பிள்ளையாரை எடுத்துட்டு போயிட்டு ஒரு தெய்வத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு வந்துடுறோம். அங்க என்ன நடக்குதுன்றத நமக்கு தெரியாது. சோ அப்ப அந்த தெய்வம் அதுக்குள்ள வந்ததா தானே நீங்க நினைச்சு பிள்ளையார் வந்துட்டாருப்பா எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமா ஒரு விஷயத்த பண்றீங்க. ஆனா நீங்க பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது வச்சுட்டு வந்துடுறீங்க. அப்போ அந்த இடத்துல அது வந்து அவமதிக்கிறதுக்கு சமம். ஒரு தெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு மதிச்சாதான் நமக்கு நினைச்ச விஷயங்கள் நடக்கும். நம்ம தெய்வத்தை மதிக்காத போது அப்புறம் நம்ம வேண்டுதல் எப்படி நடக்கும்? சோ நம்ம வந்து நம்மளே நமக்கு தானாவே சூனியம் வச்சுக்கிற கடை சொல்லுவாங்க பாருங்க, சொந்த செலவிலே சூனியம் வச்சுக்கிறோன்ற மாதிரிதான். அப்ப நம்மளே நம்ம வந்து தெரியாம பண்ற அறியாம பண்ற தப்புன்னு வந்து ஸ்டார்டிங்ல பண்ணா ஒத்துக்கலாம். பட் இப்ப நிறைய அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பெரிய பெரிய இந்த பிள்ளையார் சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க தெருக்கு தெரு தெரு வச்சிடுறாங்க. வச்சுட்டு என்ன பண்றாங்க, அங்க ஒரு பாட்டு போட்டு அங்க இருக்கிற ஜனங்களை இது பண்ணி சண்டை சச்சரவு வர வச்சு ஒரு பெரிய பிரச்சனைகள். ஒரு தெய்வத்தை வந்து நிம்மதியா மன திருப்தியா கும்பிடணும். அதாவது ஒரு மன அமைதியா கும்பிட்டாதான் வந்து அந்த தெய்வம் கூட நம்ம நினைச்ச வேண்டுதலை நிறைவேற்றும். ஆனா நம்ம சண்டை சச்சரவு போட்டுன்னு ஒரு ஏதோ நான் நான் என் பிள்ளையார் பெருசா, உன் பிள்ளையார் பெருசா, உன் தெருவுல இருக்கிற பிள்ளையார் அழகாகிறாரா, என் தெருவுல இருக்கிற பிள்ளையார் அழகா இருக்காரான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போடுறோமே தவிர எந்த பிள்ளையாரையும் ஒரு நிம்மதியா நம்ம கும்பிடுறது இல்ல. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணாலுமே பிள்ளையார் வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்க மாட்டார். கண்டிப்பா பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணுவார். நீங்க என்ன பண்றீங்க, அதை எடுத்துன்னு போய் கரைக்கிறேன்ற பேர்ல அங்க இங்க எல்லாம் போட்டு கொண்டு கூட்டு எடுத்துட்டு போகும்போதே ஒரு மக்களுக்கெல்லாம் வந்து சண்டை சச்சரவு வர வச்சு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிதான் வந்து எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்து எடுத்துன்னு போயிட்டு அதை ஒரு கடல்ல போட்டு அந்த கடல்ல அந்த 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 பெயிண்ட் அது இது எல்லாமே கலந்து இது மூலியமா வந்து மாசு ஏற்படுத்துறீங்க. ஏன் ஒரு சின்ன ஒரு அடி ஒன்றரை அடி பிள்ளையார் வாங்குங்க. அதை வச்சு உங்க வீட்டுல வச்சு வேண்டுதல் வைங்க, பிள்ளையார கும்பிடுங்க. ஒரு என்ன பண்றீங்கன்னா, ஒரு பெரிய இப்போ ஒன்றரை அடி பிள்ளையாருன்னும் போது நீங்க உங்க வீட்டு பக்கெட்டு இல்ல ஏதாவது அண்டா எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல அந்த பிள்ளையார நீங்க நினைச்சிடுங்க. நினைச்சிட்டு இன்னைக்கு நைட்டு விட்டுருங்க. காலையில எழுந்து பாத்தீங்கன்னா அது நல்லா கரைஞ்சிருக்கும். அதை எடுத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஊத்திடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பிள்ளையாருடைய அனுகிரகமும் கிடைக்கும். பிள்ளையாரும் உங்க வீட்லயே இருக்காரு அப்படின்ற மாதிரியும் இருக்கும். அதை எடுத்துன்னு போயிட்டு எங்கேயாவது வச்சு அதை அவமதிச்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கும் பிரச்சனை, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, பிள்ளையாருக்கும் பிரச்சனை. சோ பிள்ளையாருக்கு பிரச்சனையை உண்டு பண்றீங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார் சந்தோஷமா வராருன்னு பார்த்தா நிறைய பேர் பிரச்சனையில தான் அவரை கொண்டு போய் விடுற பாக்குறீங்க. சோ அதனால பார்த்து கும்பிடுங்க. தெய்வத்தை கும்பிடும் போதும் நம்ம ஊர் வரமுறை இருக்கு. சோ அந்த வரமுறையை தாண்டி நம்ம பண்றோமே, அந்த வரமுறையை தாண்டி பண்ணாம பிள்ளையார ஒரு முழு மனசா அவரை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க. கண்டிப்பா பிள்ளையார் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சக்சஸா நிறைவேற்றி கொடுப்பாரு.